ஸோ பப்பாளி பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அந்த சத்துக்கள்லாம் நம்மளுடைய உடம்புக்கு எந்தெந்த விதத்தில் பயன்படுது அப்படின்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. பப்பாளி பழத்தை வாங்கி நாம் சாப்பிட்டு அதன் மூலியமா வரக்கூடிய பலன்களை பெற்றிடுவோம். முதலாவது பார்த்தீங்கன்னா நாம் பயன்படுத்தக்கூடிய நாம் உண்ணக்கூடிய அந்த பப்பாளி பழத்தில் விட்டமின் சி வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்குது. ஸோ விட்டமின் சி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு பழ வகைன்னு பார்த்தீங்கன்னா அது பப்பாளி பழம் தான். ஸோ பப்பாளி பழம், இந்த பழத்தில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் சி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரும பிரச்சனை, அதாவது சருமத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வெண்புள்ளிகள், இது மாதிரி விஷயம் நிறைய டேமேஜ் ஆகுறது, பிரச்சனை வர்றது, அதில் ப பருக்கள் வர்றது, இது மாதிரி விஷயம்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ சருமத்தை அழகுபடுத்தக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடியது பப்பாளி பழம் தான். இதை வந்து நிறைய பேர் வந்து ஃபேஸ்ட்டாக ரெடி பண்ணி கூட ஃபேஷியல்லாம் கூட பண்ணுவாங்க. ஸோ பப்பாளி பழம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தோல் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகளை வந்து பப்பாளி பழம் தீர்க்கக்கூடியது. இதில் குறிப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல தற்செயலாக ஏற்படக்கூடிய காயங்கள், அதாவது சின்னதாக அடிபட்டுரும், அது மாதிரி விஷயம்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய காயங்களை கூட இது ஆற்றக்கூடிய அளவுக்கு இந்த விட்டமின் சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சத்து என்ன சத்துன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ வந்து பப்பாளி பழத்தில் அளவுக்கு அதிகமாக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கண் பார்வைக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா நம்ம மனித உடலுக்கு தேவையான கண் பார்வை, கண்ணு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ விஷுவல் எஃபெக்ட், கண் பார்வை, கண் சம்பந்தமான எந்த குறைபாடும் நம்ம கிட்ட வராது. பப்பாளி பழத்தை நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில உணவா எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய கண்களுக்கு எப்பொழுதுமே பார்வை குறைபாடுன்றது வராது, பார்வை சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வராது. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது நம்மளை எளிதாக எந்த நோயும் தாக்க விடாம பாதுகாக்கக்கூடிய இந்த விட்டமின் ஏ வந்து பாத்தீங்கன்னா பப்பாளி பழத்துல அளவுக்கு அதிகமா இருக்கு. ஸோ நம்ம வாழ்க்கையில, நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படும் பப்பாளி ஜூஸு, பப்பாளி பார்த்தீங்கன்னா சேலட்டு, இது மாதிரி ஏதோ ஒரு விதத்துல நம்ம வந்து பப்பாளி பழத்துல நேரடியாகவே கட் பண்ணி கூட நம்ம பப்பாளி பழத்தை சாப்பிட முடியும்னா கட் பண்ணி சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனித உடலுக்கும் மனித வந்து நம்மளுடைய சருமத்துக்கும், அதாவது இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது பயன்படுது. இது மட்டும் இல்லாம இதுல வேறு சில விட்டமின்ஸ்களும் இருக்கு. பப்பாளி பழத்துல பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான நார் சத்துக்கள் இருக்கு. ஸோ இந்த நார் சத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயிற்று சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் சீராக்கிடும். ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்த சர்க்கரை அளவு, அதாவது பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை இது கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மருத்துவர்களை நீங்கள் வந்து கலந்து ஆலோசித்துட்டு கண்டிப்பாக இந்த சர்க்கரை வியாதிகள் இருக்கிற பேஷண்ட்டை வந்து கண்டிப்பாக இந்த உணவை வந்து எடுத்துக்கலாம், இந்த பழத்தை சாப்பிடலாம் அப்படின்னு தான் வந்து டாக்டர் பரிந்துரைக்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய மருத்துவர்களை வந்து நீங்கள் கலந்து ஆலோசித்து நீங்கள் வந்து பப்பாளி பழத்தை கொஞ்சம் நம்ம ஃபுட்டாக நம்ம எடுத்துக்கும் போது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கூட இது வந்து மெயின்டைன் பண்ணுதாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பப்பாளி பழம் நம்மளுடைய வாழ்க்கையில நாம பயன்படுத்தும் போது நமக்கு பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முக்கியமான ஊட்டச்சத்து விட்டமின் பி நைன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனித உடம்புல இருக்கக்கூடிய செல்களின் வளர்ச்சி, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ தொகுப்பு, இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டச்சத்து வந்து ரொம்ப அபரிதமான இந்த சத்து வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தால் நிறைஞ்சிருக்குங்க. ஸோ பப்பாளி பழத்தை மிஸ் பண்ணாமல் நம்ம சாப்பிடலாம். நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு பல்வேறு நன்மைகள் இருக்கு. நம்மளுடைய செல்களின் வளர்ச்சிக்கும் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பப்பாளி பழத்துல பொட்டாசியம். ஸோ பொட்டாசியம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்க்கப்படுறது நம்மளுடைய இருதய சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் வந்து நமக்கு வந்து வராது. ஸோ இருதயத்தை வலுவாக்குறதும் ஆரோக்கியமா ஆக்குறதுக்கும் தேவையான இந்த பொட்டாசியம் சத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி பழத்துல அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. சீரான ரத்த அழுத்தம், நம்மளுக்கு வந்து பிபி வந்து அதிகமாக இருக்கு சொல்றாங்களா, பிளட் ப்ரெஷர் வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவில் இந்த பப்பாளி பழத்துல ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. ஸோ சீரான இருதய துடிப்பும் சீரான இருதயத்தோட அமைப்பும் நமக்கு இந்த பப்பாளி பழத்து மூலயமா கிடைக்கும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிளட் பிளட்டோட ப்ரெஷரை வந்து இது கரெக்டாக ஸ்மூத்தாக அழகாக மெயின்டைன் பண்ணுமா. ஸோ அதனால நமக்கு பிளட் ப்ரெஷர் வரக்கூட வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய மேக்னீசியம். ஸோ இந்த மேக்னீசியம் சத்துக்கள் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய எலும்புகள் ஆரோக்கியத்துக்கும் தசை வளர்ச்சி ஆரோக்கியத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. ஸோ பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய எல்லா விட்டமின்களும் நம்ம மனித உடலுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கொடுக்குது. ஸோ பப்பாளி பழம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே பழ வகைகள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடும் வகையில் சொல்ல போனால் கண்டிப்பாக பப்பாளி பழம் வந்து ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடியதுதான். ஆனால் இதை வந்து நம்ம வாங்கி அதிக அளவில் பயன்படுத்துறது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து நம்ம அது அது மேலே நம்ம நோக்கமே போகிறதில்ல. வெளிநாட்டு பழங்கள் மீதும் பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிற விஷயத்தை பார்த்து நம்ம வாங்கி சாப்பிட்றோம். ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தால் கூட வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இப்படி ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிற இந்த பப்பாளி பழத்தை நாமும் நம்மளுடைய ஃபேமிலிக்கும் நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் கொடுக்கும்போது நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை பெறறதுக்கு கண்டிப்பாக வந்து வழிவகுக்கும். இந்த பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே மனித உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொடுக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் இ வந்து பார்த்தீங்கன்னா மனித உடம்புல, அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மனித உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் பயன்படுது. அதுக்கு எதனா ஒரு பிரச்சனை டேமேஜ் ஆக போகுது அப்படின்ற விஷயம் இருந்தாலும் ஸோ இது எளிதாக வந்து அதை தடுத்துரும், தடுத்து நிறுத்திடும். செல்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் கே கே வந்து பார்த்தீங்கன்னா எலும்போட வளர்ச்சிக்கும் எலும்போட ஆரோக்கியத்துக்கும் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் ஒரு விதத்துல பயன்படுது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய லைகோபீன் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் இருந்தால் கூட சரி, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய இந்த லைகோபீன் சத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காலி பண்ணி போட்டுருது. ஸோ புத்துநோயை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனையை கூட நம்ம சாதாரணமாக நினைக்கிற நம்ம நம்ம தோட்டத்திலேயோ இல்லை நம்ம வீட்டு பக்கத்துலேயோ இல்லை நம்ம வீட்டு மார்க்கெட்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல எங்கே பார்த்தாலும் பப்பாளி பழம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பப்பாளி பழம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சத்துக்கள் வந்து அதுக்குள்ளே மறைஞ்சு கிடக்கு. ஏங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பல்வேறு உபாதைகள்லேருந்து மீட்டெடுக்கக்கூடிய அனைத்து விட்டமின்ஸும் பப்பாளி பழத்தில் நிறைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு மூலியமா நம்ம சொல்ல விரும்புறது என்னன்னா, எவ்வளவோ பழங்களை வாங்கி நம்ம சாப்பிட்றோம், பயன்படுறோம். ஸோ அந்த விஷயம்லாம் வேணாம். எளிமையாக கிடைக்கக்கூடிய, அதுவும் கம்மி பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய இந்த பப்பாளி பழத்தை நம்முடைய சின்ன குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாருமே வயசு வித்தியாசமே இல்லை. ஸோ எல்லாருமே வாங்கி இதை பயன்படுத்தலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன் டைம் இல்லை டூ டைம் த்ரீ டைம் நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் நம்ம உடம்புக்கு தேவையான விஷயத்த வந்து கொடுக்குது. ஸோ இன்டர்னலாகவும் எக்ஸ்டர்னலாகவும் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் ரொம்ப நன்மைகளை வந்து மனித உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த பப்பாளி பழத்தில் நிறைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். பப்பாளி பழத்தில் என்ன நன்மைகள் இருக்குன்ற விஷயத்தை இன்னைக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.